ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் எப்படி நல்லா இருப்பீங்க? எல்லா ஊர் பக்கமும் மழை, எல்லா ஊர் பக்கமும் மழை. எல்லார் ஊர்லேயும் லீவ் விட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன் பாபா?
ம்.
பயங்கரமான மழைங்க. நேற்று காலையில் ஆரம்பித்த மழை இன்னமும் விடாமல் பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இன்னைக்கு எங்கள் ஊரில் இப்படி மழை பெஞ்சு நான் பார்த்ததே இல்லைங்க.
ம்.
இப்படி தொடர்ந்தாப்புல மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. நேற்று கூட கொஞ்சம் பரவாயில்ல, இன்னைக்கு பயங்கரமான மழை. ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. ஒருத்தர் வந்து ஏதோ வெளுத்து கட்டிகிட்டு இருக்காரு பாருங்க, என்னதுன்னு.
டூர் வருவா, பசி எடுக்குது காலையிலேயே. மழைக்கு அதுக்கும் எதமா சூட சுட வடை சாப்பிட்டுட்டு ஒரு டீ காஃபி.
ஆ காஃபி, சுட சுட காஃபி காஃபி வடை வாங்கிட்டு வந்துட்டார். இந்த மழையிலையும் போய் ஒருத்தர் குதூகலமாக வடை வாங்கிட்டு வந்திருக்கார் பாருங்க. ஓடி போய்
என்னதான் இருந்தாலும் காலையில் வெறும் அந்த வெள்ளனா இருந்துச்சு, ஒரு சூ சூடாக ஒரு காஃபி ஒரு வடையை சாப்பிட்டோம்னா அது ஒரு சுகமே தனிங்க.
எங்களுக்கே தெரியாது, நாங்கள் தூங்கிட்டோம். சரி லீவுன்னு சொல்லிட்டாங்களா, காலையில் ஸ்கூல் லீவுன்னு சொன்னோன்னே நான் பேசாமல் தூங்கிட்டேன். தூங்காமல் இவர் போயிட்டு இந்த மழையிலையும் நனைஞ்சு போயிட்டு வடை வாங்கிட்டு வந்திருக்கார் போல். என்னன்னு தெரியல, இன்றைக்கி நாங்களே வடை கேட்காம வாங்கிட்டு வந்திருக்காரு. அதிசயமாக எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும், மழைக்கு நல்லா சூடாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி சாப்பாடும் நாங்கள் லேட்டாக தான் செய்வோம், எல்லாருமே லேட்டாக தான் எந்திரிச்சோம். துணியெல்லாம் காயவே மாட்டுது, மழை ஊற்று ஊற்றுன்னு ஊற்றிக்கிட்டே தான் இருக்குது, நிற்காம பெய்யுதுங்க, ரொட்டீனாக பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. எல்லா ஊர்லேயும் மழைன்னு கேள்விப்பட்டேன். நீங்களாம் நல்லா சேஃபாக இருங்க, எல்லோரும் வந்து வீட்டுக்குள்ளேயே இருங்கங்க. மழை பயங்கரமாக ஊற்றிக்கிட்டு இருக்கு, அதனால் எல்லோரும் வந்து சூதானமாக இருங்க. நாங்கள் வந்து இப்போ காஃபி சாப்பிட போகிறோம். பேக் கேமராவில் காமிக்கிறேன். என்ன பாபா, வடை நல்லா இருக்கா? இங்கே என்ன எனக்கு இல்லை, நீங்களா சாப்பிட்டீங்க?
அதெல்லாம் டைம் ஆக ஆக எல்லாம் காலியாகிட்டே இருக்கேன். படக்குன்னு வச்சு சாப்பிட வழியை பாரு.
ஒருத்தர் நாங்கள் ரெண்டு பேர் நான் சாப்பிடாம வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், வாப்பா சாப்பிடுன்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடாம தூர் வாங்கி வா வாங்கிட்டு இருக்கார். வாங்க நீங்களே எல்லாம் சாப்பிட வாங்கன்னு கூப்பிடுங்க. வடை சாப்பிட சூடா, மழைக்கு எதமான வடை.
என்னமோ ஒரு ஒரு கறி கறி சாப்பாடாக்கி போட்ட மாதிரி ஒரு வடையை சாப்பிட்டுட்டு அதில் அங்கேருந்து ஏறி விடுவாங்க பஸ்ஸு.
ஆ ஆ பஸ் ஏறி வருவாங்க வடை சாப்பிட்றது கூட.
ஏதோ ஒரு விசேஷம் வச்சு கறி ஃபங்க்ஷன் வந்து ஒரு கறி சாப்பாடு போட்டு வர சொன்னால் வந்திருப்பாங்க.
ம் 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 ஒரு ஒரு பிள்ளை அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கீங்க பாருங்க. வீடு ஃபுல்லாக துணி தாங்க காயுது. இங்கே பாருங்க நான் எப்படி போட்டிருக்கேன், அங்கேயும் துணி தான் காயுது. என்ன பண்ண, நேற்று நல்ல நாள்னு பூரா துவைச்சி போட்டேங்க. மழை பெய்யறனால பாருங்க பால்கனி எல்லாம் தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா தண்ணி பூரா வீட்டுக்குள்ளே வந்துடும் போல், அப்படி பெய்யுது. இங்கே நேற்று பெய்ய ஆரம்பித்த மழைங்க இன்னமும் ஊற்றிக்கிட்டு தான் இருக்குது.
இந்த ஆரோட துணின்னு தெரியலை. துணி வேற எங்க பாருங்க, சேரெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. பாபா இன்னும் கொஞ்ச நேரம் போச்சுன்னா பால்கனியில் தண்ணி நிறைஞ்சிரும் போல. நல்ல வேளை ஓட்டை இருக்கிறனால பரவாயில்ல, ஓட்டை இருக்கிறனால பரவாயில்ல பாபாய். இல்லாட்டி தண்ணி உள்ள வீடுக்குள்ளே வந்து வீட்டுக்குள்ளே வந்துடும் போல. இங்கே பாருங்க, இப்பயே தேங்கி நிற்குதே. பாருங்க, நீங்கள் பாருங்க எங்கள் ஊரில் எப்படி மழைன்னு. இன்னைக்கு லீவு, ஸ்கூலெல்லாம் லீவ் விட்டுட்டாங்கங்க. ஃபோனெல்லாம் மழையாயிருச்சு பாபாய், ஃபோனெல்லாம் மழையாயிருச்சு பாபா. ஃபோன் பாருங்க தெரிய மாட்டுது, மழையாயிருச்சு. ம் ம் சரி வாங்க காஃபி சாப்பிட்லாம் சூடாக. இன்னும் நான் சமையல் பண்ணலை, சமையல் பண்ணணும். என் சின்ன பொண்ணை போய் எழுப்பிட்டுருக்காரு. நான் இன்னும் சமையல் பண்ணலை, காஃபி சாப்பிட்டு தாங்க இனிமேல் சமையல் ஸ்டார்ட் பண்ணணும். சரி வாங்க நீங்களும் வடை சாப்பிட்லாம்.